சஃபிஹ நஃப்ஸஹ வலகத் இஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா வ இன்னஹு ஃபில் ஆஹிரத்தி லமின ஸாலிஹீன். இத் கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன். அதாவது தன்னைத்தானே முட்டாளாக்கி கொண்ட மடையனாக்கி கொண்டவனை தவிர வேறு யார்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கத்தை புறக்கணிப்பார்? நிச்சயமாக அவரை நாம் இந்த உலகத்திலும் தேர்ந்தெடுத்தோம். அவர் மறுமையில் சாலிஹானவர்களில் நல்லவர்களில் இருப்பார் என்று அல்லாஹு தாலா நூற்றி முப்பதாவது வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். இங்கே ஏற்கனவே உள்ள வசனங்களிலே, அதாவது நூற்றி இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து தொடர்ச்சியாக அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசிக்கொண்டு வருகிறார். அதன் தொடரிலே யார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மில்லத்தை புறக்கணிக்கிறாரோ, யார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மில்லத்தை புறக்கணிக்கிறாரோ அவரை விட முட்டாள் மடையன் வேறு யார் இருக்க முடியும் என்று அல்லாஹு தாலா இங்கே ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மில்லத் இப்ராஹிம் என்று அல்லாஹு தாலா இங்கே கூறக்கூடியது தீனுல் இஸ்லாத்தை பற்றி என்று தப்சீர் ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். அதுவாவுல் பயான் என்கிற தப்சீரிலே ஷேக் முஹம்மது அல் அமீன் ஷின்கீத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லும்போது, இந்த இடத்தில் மில்லத்து இப்ராஹீமை பின்பற்ற வேண்டும், மில்லத் இப்ராஹீமை புறக்கணிப்பவரை விட மிகப்பெரிய முட்டாள் மடையன் யாரும் இருக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்வதன் மூலம் மில்லத் இப்ராஹீமை பின்பற்ற வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறான். ஆனால் மில்லத் இப்ராஹீம் என்றால் என்ன என்று இங்கே சொல்லவில்லை. இப்போ மில்லத்து இப்ராஹீம் என்று சொன்னால் சூரா, அதாவது வேறொரு வசனத்திலே அல்லாஹு தாலா விளங்கப்படுத்தும் போது, குல் இன்னனி ஹதானி ரப்பி இலா சிராத்திம் முஸ்தகீம் தீனன் கியமன் மில்லத இப்ராஹீம ஹனீஃபா வமா கான மினல் முஷ்ரிகின். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், நிச்சயமாக என்னுடைய ரப் சுராத் முஸ்தகீம் என்கிற நேரான வழிக்கு எனக்கு வழிகாட்டியிருக்கிறான். அந்த நேரான வழி என்பது தீனன் கியமன் மில்லத் இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கமாகிய அந்த மார்க்கம்தான் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இந்த வசனத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மில்லத் என்பது தீனுல் இஸ்லாமைத்தான் குறிக்கும் என்று ஷேக் முஹம்மத் அல் அமீன் அஷின்கீத்தி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த குர்ஆன் வசனத்தை ஆதாரமாக வைத்து முன்வைக்கிறார்கள். இந்த மில்லத் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய இந்த தீனுல் இஸ்லாத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை அல் குர்ஆனில் சூரா ஆல இம்ரான் தொண்ணூற்றி ஐந்தாவது வசனத்தில் இவ்வாறு அல்லாஹ் சொல்கிறான். குல் சதக்கல்லா, நபி நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் உண்மை உரைக்கிறான், உண்மை உரைத்து விட்டான். ஃபத்தபிஉ மில்லத இப்ராஹிம ஹனீஃபன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மில்லத்தை, மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள். வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் முஷ்ரிக்குகளில் ஒருவராக இருக்கவில்லை. அதே போல சூரத்து நிசா நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் ஒமன் அஹ்சனு தீனன் மிம்மன் அஸ்லம வஜ்ஹஹு லில்லா வஹுவ முஹ்சின் வத்தபஅ மில்லத இப்ராஹீம ஹனீஃபன் வத்தஹத அல்லாஹு இப்ராஹீம ஹலீலா என்று சொல்கிறார். தன்னுடைய முகத்தை அல்லாஹுக்காக அல்லாஹுக்கு அடிபணிய வைத்த அடிபணிய வைத்து நல்லது செய்யக்கூடிய, அதே போல இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்களுடைய மில்லத்தை பின்பற்றக்கூடியவரை விட மார்க்கத்தால் சிறந்தவர் யார் இருக்க முடியும் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் கேட்கிறார். சூரத்து நிசா நூற்றி இருபத்தி ஐந்திலே. எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்களில் அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கம் அதை பின்பற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கம் என்றால் தீனுல் இஸ்லாம். தீனுல் இஸ்லாம் அல்லாஹுடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம். இன்ன தீன ஐந்த அல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹுடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் தான். ஒமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின், இஸ்லாம் அல்லாத ஒரு மார்க்கத்தை யார் தேர்வு செய்கிறாரோ அது அவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, மறுமையிலே அவர் நஷ்டமடைவார் என்று அல்லாஹு தாலா இன்னும் ஒரு இடத்திலே சொல்லி காட்டுகிறார். இப்போ அல்லாஹுடத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம், அல்லாஹுடத்தில் பொருந்தி கொள்ளப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். அந்த இஸ்லாம் தான் மில்லத்து இப்ராஹீம் என்பதை இந்த வசனங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
இதை இன்னும் தெளிவுபடுத்தும் விதமாக ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய தலாசத்துல் உசூல் என்கிற புத்தகத்தில் இவ்வாறு சொல்கிறார்கள். இஅலம் அர்ஷதக் அல்லாஹு லி தாஅத்திஹி அன்னல் ஹனீஃபிய்யத மில்லத இப்ராஹிம். அறிந்து கொள்ளுங்கள், ஹனீஃபியா என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மில்லத் மார்க்கம். அது என்ன என்றால் அன் தஅபுத் அல்லாஹ வஹ்தஹு முஹ்லிஸன் லஹுத்தீன், அல்லாஹ் ஒருவனே அவனுக்கு கட்டுப்பட்ட நிலையில் தூய்மையாக வணங்குவதை குறிக்கும். வபிதாலிக அமர் அல்லாஹு ஜமீ அன்னாசி வ ஹலகஹும் லஹா, இந்த நோக்கத்திற்காகத்தான் அல்லாஹ் அனைவரையும் படைத்துள்ளான் என்று முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமவுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல இன்னும் சில அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், மில்லத்து இப்ராஹிம் என்றால் தௌஹீதுல்லா வல் குஃப்ரு பிமா யுஅபது மின் தூனி வத்தஸ்லீமு லஹு சுப்ஹான ஃபி ஹுக்மிஹி வ ஷரஇஹி. மில்லத் இப்ராஹிம் என்றால் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்தி, அல்லாஹுக்கு இணை வைக்காமல் அல்லாஹ் ஒருவனை ஈமான் கொண்டு அவனை ஓர்மைப்படுத்தி அவனை விட்டு வணங்கப்படக்கூடிய, அல்லாஹுவை தவிர்த்து வணங்கப்படக்கூடிய அனைத்தையும் நிராகரித்து அல்லாஹுடைய சட்டங்கள் அவனுடைய ஷரியத் விஷயத்தில் அல்லாஹுக்கு முற்றுமுழுதாக கட்டுப்பட்டு நடக்கிறவர்கள்தான் நடப்பதுதான் மில்லத் இப்ராஹிம் என்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கம் என்று அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே இங்கே அல்லாஹு தஆலா வமன் யர்கபு அம் மில்லத்தி இப்ராஹீம இல்லா மன் சஃபிஹ நஃப்ஸா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றாமல் புறக்கணிக்கிறவர்களை விட முட்டாள்கள் யார் இருக்க முடியும் என்று அல்லாஹ் கேட்கிறார். அப்போ இந்த தீனுல் இஸ்லாத்தை புறக்கணிக்கிறவர்கள் மடையர்கள், முட்டாள்கள். ஏனென்றால் இந்த தீனுல் இஸ்லாத்தில் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் நிம்மதியாக, சந்தோஷமாக, அமைதியாக வாழ்வதற்கு தேவையான அனைத்து வழிகாட்டல்களும் இருக்கின்றன. அதே போல இந்த உலகத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கை தொடர்பான தெளிவுகளும் வழிகாட்டல்களும் இருக்கின்றன. அப்ப இந்த இஸ்லாம் மார்க்கத்தை இவ்வளவு தெளிவான இந்த உலகத்தில் மனிதன் நிம்மதியை விரும்புவான், அமைதியை விரும்புவான், சந்தோஷத்தை விரும்புவான், மகிழ்ச்சியாக இருப்பதை விரும்புவான். அப்ப அந்த மகிழ்ச்சிக்கு, சந்தோஷத்துக்கு, நிம்மதிக்கு, அமைதிக்கு, சாந்திக்கு வழிகாட்டக்கூடிய இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்கிறான் என்று சொன்னால் அவன் முட்டாள்.
என்பதை அல்லாஹு தஆலா மிக தெளிவாக இந்த வசனத்தில் சொல்லுகிறார். அதே நேரத்தில் இப்போ யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவர்களுக்கு தெரியும், அவர்களுடைய வேதங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை பற்றி அல் குர்ஆன் பற்றியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தும் இந்த தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு பிடிவாதம் காரணமாக அவர்கள் இருப்பதனால் அல்லாஹ் அவர்களை சயகூலு சுஃபஹா மினன் நாஸ், மனிதர்களில் முட்டாள்கள் சொல்லுகிறார்கள் என்று அல்லாஹு தஆலா அவர்களை முட்டாள்கள், மடையர்கள் என்று அடையாளப்படுத்துகிறார். இந்த உலகத்தில் வாழுகிற எந்த ஒரு மனிதனும் பெரிய விஞ்ஞானியாக இருக்கலாம், பெரிய பெரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவனாக இருக்கலாம், பெரிய மேதைகளாக இருக்கலாம், ஞானிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த குர்ஆனை படித்து குர்ஆனுக்கு விளக்க உரையாக இருக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை படித்து இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் விட்டால் அவர்கள் மிகப்பெரிய மடையர்கள், முட்டாள்கள் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே அடையாளப்படுத்துகிறார். உண்மையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஒரு இயல்பான அல்லாஹுக்கு இணை வைக்காத ஒரு நேரான வழியிலே பயணித்தவர்கள். எனவேதான் அல்லாஹ் அவர்களை முஸ்லிம் என்று சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகள், மதங்களை பின்பற்றியவர்கள், ஒவ்வொரு யூத மதம், கிறிஸ்தவ மதம் போன்ற மதங்களை பின்பற்றியவர்கள் ஒவ்வொருவரும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தார் என்று வாதிடுகிறார்கள். யூதர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு யூதர் என்று சொல்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் இஸ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறார். அதே போல் முஸ்லீம்களாகிய நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முஸ்லீம் என்று சொல்கிறோம். ஆனால் அல்லாஹு தஆலா இந்த சர்ச்சைக்கு ஒரு தீர்வு சொல்லும் விதமாக சூரத்து ஆல இம்ரான் அறுபத்தி ஏழாவது வசனத்தில் சொல்கிறான், மா கான இப்ராஹீமு யஹூதியன் வலா நஸ்ரானியன் வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிமன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு யஹூதியாகவோ ஒரு நஸ்ரானியாகவோ இருக்கவில்லை, மாறாக அவர் அல்லாஹுக்கு இணை வைக்காத ஒரு முஸ்லிமாகவே இருந்தார் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். உண்மையிலேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முஸ்லிமாக இருந்தார்கள். முஸ்லிம் என்றால் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவன் என்பது அர்த்தமாகும். இதை நன்றாக புரிய வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா பல கட்டளைகளை கொடுத்தான். அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடந்தார்கள். ஏற்கனவே நாம் பார்த்தோம், காபத்துல்லாவை கட்ட வேண்டும் என்கிற கட்டளை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட போது அவர்கள் அந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு காபத்துல்லாவை கட்டினார்கள். அதே போல அவர்களுக்கு முதுமையில் கிடைத்த மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டான். அவர்கள் அதற்கு கட்டுப்பட்டார்கள். எனவே இவ்வாறு அல்லாஹ் போடக்கூடிய கட்டளைகளுக்கெல்லாம் கட்டுப்படக்கூடியவர்களாக அவர்கள் இருந்ததனால் அவர்களை முஸ்லிம்கள் முஸ்லிம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே அடையாளப்படுத்துகிறார். இந்த நூற்றி முப்பத்தி ஓராவது வசனத்தில் இதை தெளிவாக அல்லாஹ் சொல்லுகிறார். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், அவரை பார்த்து அவருடைய ரப்பு சொன்னான், நீ கட்டுப்படு என்று. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ரப்பு அல்லாஹ் சொன்னான், கட்டுப்படு என்று. கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், சர்வ உலகங்களின் இரட்சகனான அல்லாஹுக்கு நான் கட்டுப்படுகிறேன் என்று சொன்னார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இப்போ அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு எந்தவித மறுப்பும் மன சங்கடங்களும் இல்லாமல் கட்டுப்படக்கூடிய ஒருவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்ததனால், மாகான இப்ராஹிமு யஹூதியன் வலா நஸ்ரானியன் வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிமன், அவர் யஹூதியாக நஸ்ரானியாக இருக்கவில்லை, மாறாக அவர் ஒரு ஹனீஃபாக, இணை வைக்காத ஒருவராக, ஒரு முஸ்லிமாக, அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு முஸ்லிமாக இருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய ஈமானுடைய அந்த தூய்மையான நிலை, அதனால் அல்லாஹ் எந்த ஒரு கட்டளையை இடுகிற போதும் ஏன் எதற்கு என்று யோசித்ததும் இல்லை, கேள்வி கேட்டதும் இல்லை. இது ஈமானில் மிக உச்ச நிலையாகும். இப்போ ஒரு உண்மையான ஒரு மூமினை பொறுத்தவரையில் அல்லாஹ் ஒரு விஷயத்தை கட்டளையிடுகிறான் என்று சொன்னால் அவன் சங்கடப்படாமல் ஏன் எதற்கு என்று கேட்காமல் அந்த கட்டளைக்கு அவன் அடிபணிய வேண்டும். அப்படி ஒரு மனநிலை ஒருவனிடம் வந்தால் அவன்தான் உண்மையான முஸ்லிம். இது அறிவுக்கு பொருந்தவில்லை, இந்த கட்டளை அறிவுக்கு பொருந்தவில்லை, இந்த கட்டளை இந்த காலத்திற்கு பொருந்தாது, இந்த கட்டளை நடைமுறைக்கு ஒத்து வராது, இந்த கட்டளை இப்படிப்பட்டது என்று மாற்று கருத்துக்களை சொல்லுகிற ஒரு நிலை, அது வெளிப்படையாக சொன்னாலும் அல்லது அவனுடைய மனதிலிருந்து அப்படி ஒரு எண்ணம் வந்தாலும் அவன் உண்மையிலேயே ஒரு முஸ்லிமாக இருக்க மாட்டான். ஒரு முஸ்லிம் என்பவன் முழுக்க முழுக்க அல்லாஹ் சொன்னான் என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அவனுக்கு வேறு எந்த ஒரு தடையும் வராத கட்டுப்படுவான்.
அல்லாஹுடைய தூதர் சொல்வதும் அல்லாஹ் சொல்வதுதான், அல்லாஹுடைய தூதர் சொல்வதும் அல்லாஹ் சொல்வதுதான். எனவே அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்று ஒரு ஒரு செய்தி கிடைத்தால் ஏன் எதற்கு என்று கேட்காமல் அதற்கு கட்டுப்பட வருகிறவன் தான் முஸ்லிம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் இது முழுமையாக இருந்தது. அந்த நிலையைத்தான் அல்லாஹு தஆலா பின்பற்றுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான். எனவே அவர்களும் அப்படியே இருந்தார்கள். அவர்கள் உருவாக்கிய நபித்தோழர்களும் முஸ்லிம்களாகவே இருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மரணிக்கவே வேண்டாம். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே சஹாபாக்கள் முஸ்லிம்களாகவே இருந்தார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் என்றால் எந்த ஒரு குழப்பமும் இருக்கல. இதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக ஃபீமா ஷஜர பைனஹும். அவர்களுக்கிடையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் அல்லாஹ்வையும் அல்லாஹுடைய தூதரையும், அதாவது அல்லாஹுடைய தூதரை தீர்ப்பு வழங்கக்கூடியவராக ஆக்காதவரை அல்லாஹ் மீது சத்தியமாக அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக. அதே போல இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்கிறான், மா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரி. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஒரு விஷயத்தில் தீர்ப்பு வழங்கிவிட்டால் அதிலே மாற்று அபிப்பிராயம் கொள்வதற்கோ வேறு கருத்து சொல்வதற்கோ யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே நான் ஒரு முஃமின் என்று வந்தால் நான் அல்லாஹுக்கு பூரணமாக கட்டுப்பட வேண்டும். இப்போ அல்லாஹுக்கு பூரணமாக ஒருவன் கட்டுப்பட வேண்டும் என்றால் அல்லாஹுவே அவன் சரியாக புரிய வேண்டும். அல்லாஹுவே அவன் சரியாக புரிந்து அல்லாஹுவை ஈமான் கொள்ளுவானாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் போடக்கூடிய எந்த ஒரு கட்டளைக்கும் அவன் கட்டுப்படுவதற்கு பின்வாங்க மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உண்மையிலே இந்த இரண்டு வசனங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மில்லத்தை பின்பற்ற வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிற அதே நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டார்கள், அவர்கள் அல்லாஹுடைய கட்டளைக்கு கட்டுப்படுவதில் பின்வாங்கவில்லை என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அதே நேரத்தில் இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிறப்பை நமக்கு சொல்லக்கூடிய இன்னும் ஒரு வசனமாக காணப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனங்களை சரியான முறையிலே இன்னும் நாம் படித்து இதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை உணர்ந்து புரிந்து மில்லத் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய தீனுல் இஸ்லாத்தை நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்று அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய முஸ்லிம்களாக நாம் மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.